الحمد لله رب العالمين، نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. இங்கு நடுவராக அமர்ந்திருக்கக்கூடிய கண்ணியமிகு உஸ்தாத் பெருந்தகைகளுக்கும் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய என் நண்பர்களுக்கும் என் முதற்கண் சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதற்கு முன்னால் உயர்ந்த வாழ்வுக்கு உறுதுணையாக இருப்பது கல்விதான் என்று நம்ம அனசு பாய் பேசிவிட்டு சென்றிருக்கிறார். எல்லா மனிதர்களுக்கும் முக்கிய தேவையே இந்த செல்வம் தானே. பிறகு எப்படி இந்த கல்வி வாழ்க்கையின் உறுதுணையாக இருக்க முடியும்? இந்த கல்வியை பற்றி பல விஷயங்களை பேசுகிறார்கள். இன்று எவ்வளவோ படிப்புகள் எல்லாம் இருக்கிறது. IPS, IAS போன்ற பல படிப்புகள் இருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் படிப்பதற்கு முக்கிய காரணம் நாளை நன்றாக சம்பாதிக்க வேண்டும் என்பதற்குத்தானே. எல்லா மனிதர்களும் படிப்பது நாளை சம்பாதிக்க வேண்டும். இன்று யாராவது படிச்சுட்டு நான் கல்வி மட்டும் சொல்லித்தரேன், எனக்கு சம்பளம் வேணாம்னு சொல்றாங்களா? சம்பளம் வாங்குறாங்கல்ல, சம்பளம் வாங்கினாதான் வீட்டுக்கு கஞ்சி ஊத்த முடியும். செல்வம் இன்றைக்கு எவ்வளவு முக்கியம் என்று தெரியுமா? இன்று படிக்கக்கூடிய ஸ்கூல்ல கூட பணக்காரன் ஒரு பக்கம், ஏழை ஒரு பக்கம் என்று பாகுபாடு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏழை சஹாபாக்கள் எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து, யா ரசூலுல்லாஹ், நாங்கள் ஏழையாக இருக்கிறோம், பணக்கார சஹாபாக்கள் எல்லாம் ஜகாத் கொடுக்கிறார்கள், அதிகமாக தான தர்மம் செய்கிறார்கள், பல உதவியை செய்து கொண்டிருக்கிறார்கள், நாங்கள் அதையெல்லாம் எப்படி செய்வது என்று கேட்டார்கள். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் சுப்ஹானல்லாஹ் 33 முறை, அல்ஹம்துலில்லாஹ் 33 முறை, அல்லாஹு அக்பர் 34 முறை ஓதுங்கள், நீங்கள் அந்த நன்மையை அடைந்து விடலாம் என்று சொன்னார்கள். பிறகு பணக்கார சஹாபாக்கள் எல்லாம் அந்த சஹாபாக்கள் இடத்திலே சென்று கேட்டார்கள், நாங்கள் வரும்பொழுதெல்லாம் என்னமோ ஓதுறீர்களே, என்னவென்று கேட்டார்கள். அதற்கு அந்த சஹாபாக்கள் சொன்னார்கள், நாங்கள் உங்களை விட பணக்காரர்களாக ஆகிவிட்டோம், எங்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு ஓதச் சொன்னார்கள் அப்படி என்று சொன்னார்கள். அதற்கு பிறகு அந்த பணக்கார சஹாபாக்களும் இதையெல்லாம் ஓத ஆரம்பித்து விட்டார்கள். உடனடியாக ஏழை சஹாபாக்கள் எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து, யா ரசூலுல்லாஹ், நாங்கள் செய்வதை அவர்களாலும் செய்ய முடிகிறது, ஆனால் அவர்கள் பணத்தால் செய்ய முடிகிறதை எங்களால் செய்ய முடியவில்லையே என்று கேட்டார்கள். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொன்னார்கள், அது அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த பரிசு, அது அல்லாஹ் கொடுத்த கிஃப்ட், நம்ம ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு சொன்னாங்க.
ذلك فضل الله يؤتيه من يشاء.
அல்லாஹ் செல்வத்தை சிறந்த பரிசாக கொடுக்கிறார். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன் கூட்டத்திற்கு எவ்வாறு சொன்னார்கள்? அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறுகிறானே, நூஹ் சூராலே கூறுகிறானே, வயும்திதுகும் பிஅம்வால், நான் உங்களுக்கு அல்லாஹ் செல்வத்தை கொண்டு உதவுவான் என்று சொன்னார்கள். செல்வம் என்பது மிக உதவியாக இருக்கிறது. இன்றைக்கு செல்வம் இல்லை என்று சொன்னால் ஒரு மனிதனால் எதுவும் செய்ய முடியாது. இவ்வளவு ஏன், என்னுடைய தந்தை என் அத்தா BA BPEd வரை படித்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு ஒரு ஸ்கூல்ல பார்ட் டைம் ஜாப் தான் பார்த்துட்டு இருக்காங்க. அவரிடத்துல கல்வி இருக்கிறது, ஆனால் இன்றைக்கு முக்கியம் கல்வி அல்ல, செல்வம் தான். பெர்மனன்ட் ஆக்கணும்னா இத்தனை லட்சம் காசு கொடுன்னு கேட்கிறான், காசு கொடுத்தா பெர்மனன்ட் ஆக்கணும்னு கேட்கிறான். அவர்களுக்கு அடிப்படை கல்வி அல்ல, செல்வம் தான். எந்த ஒரு தாய்மார்களும் தன் பிள்ளையை பார்த்து என் பிள்ளை நன்றாக படிக்க வேண்டும் என்று மட்டும் சொல்ல மாட்டார்கள். என் பிள்ளை நன்றாக படித்து கை நிறைய சம்பாதிக்க வேண்டும் என்றுதான் சொல்லுவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழ்மையை விட்டு பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள். இன்ன ஸதகத லதுத்ஃபிஉ ரப்பல் கதபர் ரப்பி.
ரலப ரப்பி.
நிச்சயமாக எவன் ஒருவன் சதக்கா கொடுக்கிறானோ அவன் சதக்காவின் மூலம் அல்லாஹுவின் கோபம் குறைகிறது என்று ஹதீஸிலே பதிவு செய்யப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அனஸ் பாய் சொன்னாரு, ரசூலுல்லாஹ் பணக்காரர் இல்ல, ஏழையா வாழ்ந்திருக்காங்கன்னு. ஆனா ரசூலுல்லாஹ் ஏழ்மையை விட்டு பாதுகாப்பு தேடி இருக்கிறாங்களே. செல்வம் என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. இந்த கல்வி கல்வின்னு பேசுறாங்களே, இந்த கல்வியை கற்க வேண்டும் என்றாலும் செல்வம் தேவைதானே. இப்ப நான் பேசுறதுக்கு அங்க குறிப்பு எடுத்துட்டு இருக்காங்களே, அந்த பேனா கூட செல்வத்தினால தானே வருது.
பேனாக்கே பெரிய துட்டு வேணும்ட்டானப்பா.
இந்த கல்வி கல்வின்னு பேசுகிற அந்த கல்வியை கற்பதற்கு பயணம் செய்தால் கூட கண்டக்டர் கிரயத்தை தான் கொடுக்க வேண்டுமே தவிர என்னிடம் கல்வி இருக்கிறது ஒரு டிக்கெட் கொடுங்கன்னு கேட்க முடியாது.
நான் ரியாஜ் மாணவர், என்ன ஓசியில் ஏற்றிட்டு போங்க சொல்ல முடியாது.
காசு கொடுத்தா தான் உள்ள ஏத்துவான், இல்லைன்னா வண்டியை விட்டு இறங்குடான்றான்.
இறங்கினான்.
ஒரு மனிதன் எதை செய்ய வேண்டும் என்றாலும் செல்வம் நிச்சயமாக தேவையாக இருக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் ஒரு மனிதன் சாப்பிடுவதற்கு செல்வம் தேவை, ஆரோக்கியமாக இருப்பதற்கு செல்வம் தேவை, தங்கும் இடத்திற்கு செல்வம் தேவை. ஏன் இவ்வளவு பேசுகிற இந்த கல்வியை கற்பதற்கு கூட கட்டாயம் செல்வம் தேவை. உயர்ந்த வாழ்வுக்கு உறுதுணையாக இருப்பது செல்வம் தான் என்று கூறி என் உரைக்கு திரையிடுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.